இன்றைக்கி ஹெல்த் ஃபன் அப்படின்னு ஒருத்தர் ஐடியிலிருந்து கேள்வி வந்திருக்குங்க. வணக்கம் சார், வடக்கு பார்த்த வீட்டில் தலைவாசலுக்கு நேர் எதிரில் தெற்கில் மாடிப்படி வரலாமா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கார். அதாவது வடக்கு பார்த்த வீட்டிற்கு தலைவாசலுக்கு நேர் எதிரில் தெற்கில் மாடிப்படி வரலாமா, அதாவது உள் மாடிப்படிக்கை பற்றி கேட்குறாருன்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு இன்டர்னல் staircase உள் மாடிப்படி வைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணாவே அதை வந்து எங்கெங்கே வைக்கணும்னு ஒரு விதி இருக்குது. எந்த வித மூலையிலையும் வீட்டுக்குள்ளே staircase வராமல் பார்த்துக்கணும். கார்னரில், அதாவது எந்த மூலைகளும், அதாவது கார்னர்ஸை பாதிக்காத அளவிற்கு, கார்னர்ஸை அஃபெக்ட் பண்ணாத அளவிற்கு கார்னர்ஸில் staircase கண்டிப்பாக வரக்கூடாது. அப்போது இவர் என்ன கேட்டிருக்காருன்னா, வடக்கு பார்த்த வீட்டில் தலைவாசலுக்கு நேர் எதிரில் தெற்கில் மாடிப்படி வரலாமான்னா, இந்த தலைவாசல் வந்து வடகிழக்கு மூலையில் கார்னரில் இருந்து அதற்கு நேராக தென்கிழக்கில் தெற்கில் இருந்தால் அது தவறு. ஆனால் இதே வந்து நம்ம புதன் குருவில் வாசல் வைத்திருக்கிறோம், கொஞ்சம் தள்ளி வச்சிருக்கிறோம் அப்படிங்கிற பொழுது அங்கே நேராக தெற்கில் staircase வந்தால் ஒன்றும் தப்பு இல்லை. அது வந்து என்ன சொல்கிறது, குத்தல் அப்படின்னு எடுத்துக்க வேண்டியதில்லை. குத்தல் அப்படின்னா தெருக்குத்தல் மட்டும்தான். ஒரு வீதி அல்லது தெருவோ உங்களுடைய இடத்துல வந்து எங்கே முட்டுகிறதோ அதுக்கேற்ற பலன்களை கொடுக்கும், அதுதான் விஷயம். ஆனால் ஒரு தலைவாசலுக்குள்ளே போனால் நேராக staircase இருக்குது, இது ஒரு குத்தல். ஜன்னலுக்கு நேராக staircase இருக்குது, இது ஒரு குத்தல் அப்படின்லாம் பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா அது தவறு. அதை பற்றியெல்லாம் ஒன்றும் மைண்ட் பண்ணாதீங்க. அது எந்த விதத்துலையும் அஃபெக்ட் பண்ணவும் போகிறது கிடையாது. ஸோ அதனால் ஆனால் வீட்டிற்குள்ளே எந்த மூலைகள் கார்னர்ஸ்லேயும் இன்டர்னல் staircase இல்லாமல் பார்த்துக்குங்க. அது இருந்தால் அது தவறு. அடுத்து மிஸ்டர் லோகநாதன் அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டிருக்கார். ஐயா வணக்கம். வணக்கம் ஐயா, தென்மேற்கு தெற்கிலிருந்து தெற்குத்து குத்தலாமா அப்படின்னார். அதாவது தென்மேற்கில் தெற்கிலிருந்து ஒரு ரோடு வந்து உங்கள் இடத்துல முடியுது அப்படின்னா அது தெருக்குத்து, தென்மேற்கு தெருக்குத்து என்று அதற்கு பேர். அது குத்தலாமான்னா அந்த மாதிரி அமைப்பு இருந்தால் முதல்ல வாங்கக்கூடாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் குத்தக்கூடாது. ஆனால் இன்றைக்கி தெரியாமல் அந்த மாதிரி ஒரு வீதி இருக்குது, அந்த மாதிரி இடத்த வாங்கிட்டோம் அப்படின்னா அது மிக மிக தவறு. ஏன்னா அது மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும். குறிப்பாக வந்து தென்மேற்கு மூலை அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டாவே அந்த மூலை வந்து பார்த்திங்கன்னா நைருதி மூலைன்னு சொல்லுவாங்க. தென்மேற்கு மூலை நைருதி மூலைன்றதுனா அது க்ளோஸ்டு கவர்டாக வைக்கிறோம். நைருதி மூலையில் தெற்கில் வந்து ஒரு குத்தல் வருகிறது அப்படின்னா அது முதல்ல எங்கே பாதிக்கும்னா ஸ்டெபிலிட்டியை பாதிக்கும். தென்மேற்கு என்பதே ஸ்டெபிலிட்டி. ஸ்டெபிலிட்டி அப்படின்றா நான் வந்து ஒரு நிலைத்த தன்மை, எனக்கு ஒரு வருமானம் வந்து கொண்டிருக்கிறது, அந்த நிலைத்த தன்மையாக அந்த வருமானம் நிற்கிறது, அதிலிருந்து என்னுடைய வருமானம் உயருகிறது. இதுக்காக தான் தென்மேற்கு மூலை. தென்மேற்கு மூலை என்பது ஸ்டெபிலிட்டி.
அப்புறம் பார்த்தீங்கன்னா கிரவுண்டட் அப்படிங்கிறாங்க. கிரவுண்டிங் அப்படிங்கிறாங்க. கிரவுண்டிங்னா ரொம்ப ஆழமான ஒரு சேமிப்போ ஹெல்த்தோ மற்றதோ எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு திசை. பெரிய அளவுக்கு சப்போர்ட்டை வரவழைக்கும். அதாவது ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் ஜெயிப்பதற்கு அவனுக்கு என்ன தேவைன்னா சப்போர்ட், சப்போர்ட் சிஸ்டம். இது பார்த்தீங்கன்னா தென்மேற்கு மூலை சரியாக இருப்பவர்களுக்கு வந்து நிறைய சப்போர்ட்ஸ் எங்கே வேணாலும் கிடைக்கும். அவங்களோட பிரச்சனைகள்னால் இமீடியட்டாக உதவுறதுக்கு 4 பேர் வருவாங்க. புது புதுசாக பிரச்சனைகளை கொடுப்பது குறைவாக இருக்கும். ஸோ அங்கே ஒரு தெருக்கூத்து வந்தால் இந்த மூன்று இடங்களும் பாதிக்கும். இந்த மூன்று இடங்கள் மூன்று விஷயங்களும் பாதிக்கின்ற பொழுது அவங்களுக்கு ஃபினான்ஷியல் கண்டிஷன்ஸும் ஹெல்த் இஷ்யூஸும் வர ஆரம்பிச்சிடும். அதனால் அந்த தெருக்கூத்து இருக்கக்கூடாது. நான் இது வந்து இது வீடுகளுக்கு மட்டும் இல்லை, பல விதமான கம்பெனிகள் மூடப்பட்ட வரலாறும் நான் சந்தித்தில் நிறைய ஃபேக்ட்ரிஸில், க்ளோஸ்டான ஃபேக்ட்ரிஸில் பார்த்தீங்கன்னா இந்த தெருக்கூத்து ஒரு அமைப்பில் இருக்குது. அதனால் தென்மேற்கில் தெற்கிலிருந்து வர தெருக்கூத்து குத்தலாமான்னா குத்தக்கூடாது. அந்த மாதிரி இருந்தால் அந்த இடத்த விற்றுருங்க, அந்த இடத்த வைத்துக் கொள்ளார்கள். அடுத்தது என்னென்னா, வடக்கு பார்த்த வீட்டில் வீட்டின் பின்பக்கம் வாசல்படி தாழ்வாக இருக்கலாமா ஐயா? வடக்கு பார்த்த வீட்டுக்கு தெற்கு தென்மேற்கு தெற்கில் உயர்ந்து இருக்கணும்னு நம்ம சொல்லுவோம். அதுபடி சில நேரங்களில் ஹைட்டாக இருக்கலாம். ஆனால் பின்வாசல் வந்து பார்க்க தாழ்ந்து இருக்கலாமான்னா ஹைட்டாக இருக்கும். நீங்கள் அதை விட்டு கீழே இறங்கணும் அப்படின்னா நீங்கள் படி எடுத்து தான் ஆகணும், அதில் ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் நார்மலி தாழ்வாக அந்த தெற்கு பகுதி தாழ்வாக இல்லாமல் இருப்பது தான் சிறப்பு. அது எப்படி உங்கள் என்ன சொல்ல வரீங்க, உங்கள் அமைப்பு என்னங்கிறது தெளிவாக இதில் தெரியலை. ஸோ இன்னும் கிளியராக இருந்தேன்னா உங்களுக்கு நம்மளால் சொல்ல முடியும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் தாழ்வாக இருந்தால் நீங்கள் படி வைத்து இறங்கிக் கொள்ளலாம், அதனால் ஒன்றும் தப்பு இல்லை. ஸோ இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அது மூலம் எங்கள் அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். மீண்டும் மற்றொரு சந்தர்ப்பத்தில் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.